இன்னைக்கு சினிமாவுக்கு பதிலாக வீட்டுக்குள்ள நுழைஞ்சது என்ன தெரியுமா?
ஆ.
சீரியல் என்ற ஒரு விஷ பாம்பு இன்னைக்கு வீட்டுக்குள்ள இருக்கு.
சீரியலுங்களுடைய விஷப்பாம்பு.
விஷ பாம்பு.
அது ஒரு விஷப்பாம்பு.
ஆமாங்க, இன்னைக்குள்ள சீரியலை பார்த்தோன்னு வைங்களேன், இன்னைக்கு சின்ன வயசுல உள்ள சின்ன பிள்ளைங்களை இருந்து அறுபது வயசு தாத்தா வரைக்கும் சீரழிஞ்சு போயிடுவார்.
ஆ ஆ ஆ ஆ
அதுக்கு சீரழிஞ்சு போறதுனால தான் அது சீரியல்.
ஆ ஓ, சீரழிஞ்சு போகிறதுனால தான் சீரியல்.
சீரியல் செம்பருத்தின்னு ஒரு சீரியல் சி தமிழ்ல போட்டிருந்தான் பாத்துக்கீங்களா?
ஆமாம்.
செம்பருத்தின்னு ஒரு சீரியல், அதுல ஆதிங்கிற ஒரு கதாநாயகன் வருவார்.
ஆ ஆ
இதை பத்தி எங்க அக்கா ஒரு அக்கா கிட்ட நான் பேசினேன்.
ஆ
அக்கா, செம்பருத்தி சீரியல் நீங்க ரொம்ப விரும்பி பாக்குறீங்களே, ஆதியை உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு கேட்டேன்.
ஆ ஆ ஆ
அந்த அக்கா என்ன சொன்னாங்க தெரியுமா? நான் கல்யாணத்துக்கு முன்னாடியே எனக்கு வரக்கூடிய புருஷன் ஆதி மாதிரி வரணும்னு நினைச்சேன், ஆனா வரக்கூடிய புருஷன் பாக்கியலட்சுமி சீரியல்ல வர்ற கோபி மாதிரி வந்திருக்கான் அப்படிங்கிறாங்க.
ஆ ஆ கோபி மாதிரி இருந்திருக்காங்க. ஆ
அதுலயும் இந்த சொல்வதெல்லாம் உண்மைன்னு ஒரு நிகழ்ச்சி போட்டாங்க பாத்தீங்களா?
ஆமாம். ம்.
விஜய் டிவியில கூட ராமர் வந்து அதிகமா அந்த நிகழ்ச்சியை கலாச்சிருப்பாரு.
ஆ
சொல்வதெல்லாம் உண்மைங்கிற நிகழ்ச்சி ஒரு குடும்பத்துல ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே நான்கு சுவத்துக்குள்ள நடக்க வேண்டிய பிரச்சனைய உங்க சேனல்ல ஒரு டிஆர்பி வேணுங்கிறதுக்காக அந்த குடும்பத்தை தெருவில் கொண்டு நாரடிக்கிறீங்களே, இதுல எப்படிங்க முன்னேற்றம் இருக்குன்னு கேக்குறேன்.
ஆ ஆ ஆ என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேம்மா அப்படி சொல்லி சொல்லியே அத்தனை கெட்ட வார்த்தையும் அதில் பேசிகிட்டு இருப்பாங்க. பார்த்துருக்கிறீங்களா? நம்ம கேட்கக்கூடிய தெருவில் கேட்கக்கூடிய கெட்ட வார்த்தையெல்லாம் டிவியில் வீட்டுக்குள்ளே வந்து நம்ம பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய வேலையை சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மை.
ஆ ஆ
முப்பது நிமிஷம் சீரியல் போட்டாச்சுன்னா அதுல பதினஞ்சு நிமிஷம் தான் சீரியலோட கதை, பதினஞ்சு நிமிஷம் விளம்பரம்.
ஆ ஆ ஆ
அந்த பதினஞ்சு நிமிஷத்துல விளம்பரத்தை கூட இன்னைக்கு நாம பிள்ளைங்களோட பார்க்க முடியாம ரிமோட்டை வச்சு ஆஃப் பண்ணக்கூடிய அளவுல தான் விளம்பரங்கள் இருக்கு நடுவர் அவர்களே.
ம் கண்டிப்பாக. விளம்பரத்துக்கு இடையில சீரியல் போடானா, இல்லைனா சீரியலுக்கு இடையில தான் விளம்பரம் போடுறானா அப்படிங்கிறதே ஒரு பெரிய குழப்பத்தில் இருக்கு.
இப்போ ஆண்கள் போடக்கூடிய ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் விளம்பரம் போட்டாங்க இல்லையா?
ஆமாம். ஆ
இன்னைக்கு பெண்கள் போடக்கூடிய உள்ளாடைக்கும் விளம்பரத்தை எல்லாரும் முகஞ்சுளிக்கக்கூடிய அளவுல ஒரு விளம்பரம் வருதுன்னா அது சீரியல்ல வருதா சினிமாவில வருதான்னு கேக்குறேன்.
ஆ ஆ குடும்பத்தோடி பார்க்க முடியல சார், எழும்பி ஓட வேண்டியது இருக்குது சில நேரமெல்லாம். சினிமாவுக்கு கூட சென்சார் வச்சுருக்கான், ஆனால் அந்த டிவிக்கு ஒரு சென்சார் வைக்கல பாருங்க.
ஆமா,
சென்சார் இல்லை.
அதுலயே ஹமாம் சோப்புக்கு ஒரு விளம்பரம் வரும் பாருங்க.
ஆ
ஹமாம் சோப்புல அந்த பொண்ணுக்கிட்ட என்ன சோப்புன்னு அவங்க அம்மா சொல்லலையா.
ஆ
ஐயோ அவ என்ன சோப்பு வாங்குவாளோ, அந்த சோப்பு அவளுக்கு ஒத்துக்குமோ ஒத்துக்காதோ, அவளுக்கு முகப்பரு வந்துருமே, என் பிள்ளைக்கு அலர்ஜி ஆகிருமேன்னு சொல்லி பதறுவா ஹமாம் சோப்புக்கு.
ஆ
இதாவது பரவாயில்லைங்க, ஒரு ஹமாம் சோப்பு வாங்கி போட்டு குளிச்சா நம்ம கராத்தேல சாம்பியன் ஆகலாம்னு சொல்லி கொடுத்ததை இந்த தொலைக்காட்சி தான் நடுவர் அவர்களே.
ஆ அப்படின்னா நாமெல்லாம் பெரிய சாம்பியனாக இருக்கணுமே.
நீங்க இப்ப ஹமாம் சோப்பு தான் போடுறீங்களா நடுவர் அவர்களே?
நான் கம்மாமில் தானே இருக்கேன்.
அதுல கிரிக்கெட் இப்போ முக்கியமா நிறைய இளைஞர்கள் கெட்டு போறதுக்கு காரணமே இந்த கிரிக்கெட் தான்.
ஆ ம் நீங்கள் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பேசணும் பார்த்துக்கிடுங்க, பயங்கர எதிர்ப்புகள் வந்துடும். இன்னைக்கு ஐபிஎல் அவன் அவன் விழுந்து கிடக்கான்.
ஆ சண்டைக்கு வந்துடுவான்.
போதைங்க. சண்டைக்கு வந்தா வந்துட்டு போட்டுங்க.
ஆமாம்.
படிக்கிற பைய பசங்களோட புத்திய மழுங்கடிக்கிறது இந்த கிரிக்கெட்டு தான்.
ஆ
இந்த கிரிக்கெட் வந்து ஒரு காலத்துல நம்ம விளைய வெளியே மைதானத்தில் விளையாடணும், ரசிச்சோம், நல்லா இருந்துச்சு.
ஆ
ஆனா இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் பொழுதுபோக்குமே இன்னைக்கு கிரிக்கெட்டாக தானே இருக்கு.
எங்கள் ஊரில் ஒரு தாத்தா இருந்தார்.
ஆ
எப்பவுமே கிரிக்கெட் தான் பார்த்துட்டு இருந்தார். நான் கேட்டேன், தாத்தா உங்களுக்கு டோனி ஆடுறது ரொம்ப பிடிக்குமோன்னே.
ஆ ஆ
டோனி ஆடுறது பிடிக்காது தம்பின்னு. வேற கோலி ஆடுறது ரொம்ப பிடிக்குமோ அதனால பார்க்குறீங்களோன்னே. இல்லை, கோலி ஆடுறதும் அதனாலையும் பார்க்கல. அப்போ யார் ஆடுறதை அங்கே பார்க்குறதுக்கு நீங்கள் முழுக்க கிரிக்கெட் பார்க்குறீங்க? அது சைடில் நின்றுக்கிட்டு நாலு பொம்பளை பிள்ளைகள் ஆடிக்கிட்டே இருக்க பார்த்தியா, சிக்ஸு ஃபோர் அடித்த உடனே அதை பார்க்குறதுக்கு தான் நான் போகிறோம் கிரிக்கெட் பார்க்க இங்கே.
பார்த்தீங்களா?
அப்போ வந்து
ஆனா இன்னைக்குள்ள பசங்களுக்கு நாம என்ன சொல்லி கொடுக்கணும் தெரியுமா? நம்ம நாட்டுல ஸ்கோரை விட நமக்கு சோறு தாண்டா முக்கியங்கிறத சொல்லி கொடுக்கணும் நடுவர்களே.
ஆ
அப்படி எந்த கருத்தையாவது நீங்க சொல்லி கொடுத்துருக்கீங்களா தொலைக்காட்சியில?
கொடுத்துருக்காங்களா?
இன்னைக்கு சின்ன பிள்ளைங்க அவ்வளவோ கார்ட்டூன்லயே மூழ்கி கிடக்குது.
ஆ
வீட்டில் அப்பா வேலைக்கு போயிட்டு வந்தாச்சுன்னா ஒரு நியூஸ் பார்க்கறதுக்கு ரிமோட் கொடுக்குதா பிள்ளைங்க?
கொடுக்குறாங்களா?
கொடுக்கலையே.
ஆ
கார்ட்டூன் வைக்கலைன்னா சாப்பிட மாட்டேங்குது.
ஆ
இன்னைக்கு நிலைமை அந்த அளவுக்கு சீரழிஞ்சு போயிருக்கு நடுவர் அவர்களே.
சின்ன குழந்தைகளையும் இங்கே எடுத்து வச்சிருக்கு டிவி.
சீரியல்ல ஒரு விளம்பரம் வரும், என்ன தெரியுமா?
ஆ
ஃபைவ் ஸ்டார் விளம்பரம் பார்த்துருக்கீங்களா?
ஆ ஆ
ஒருத்தன் ரெண்டு நாயை காணலன்னு தேடிக்கிட்டே வருவான்.
ஆ
அவன் வந்து அந்த நாய்க்கு பேர் வந்து எப்பா போப்பா போப்பா.
எப்பா போப்பாயா?
அந்த நாய்க்கு பேர் எப்பா போப்பா.
ஆ ஆ
ஒருத்தன் அவன் தேடிக்கிட்டே வருவான். ஒருத்தன் ஒரு ஜீப்பில் நின்று அப்படியே ஃபைவ் ஸ்டாரை தின்னுக்கிட்டே இருப்பான்.
ஆ
சரியா? உடனே இவன் அந்த பையனை தள்ளணுமா, தள்ளி போங்கணும்.
ஆ
அதுக்கு அவன் சொல்லுவான், எப்பா போப்பா எப்பா போப்பா எப்பா போப்பா அப்படிம்பான்.
ஆ ஆ
அவன் எப்படி அவனை பார்த்துட்டு ஃபைவ் ஸ்டாரை தின்னுக்கிட்டே இருப்பான்.
ஆ
உடனே அந்த நாய்க்குட்டி ரெண்டும் அப்படி ஓடி வரும்.
ஆ
நல்ல வேலைப்பா நீ ஒன்றுமே செய்யலை.
ஆ
இது ஒரு விளம்பரமா? இல்லை என்ன கருத்து இருக்கு?
எப்பா போப்பா ஒரு விளம்பரமா? எப்படிலாம் விளம்பரம் போடான்னு பார்த்தீங்களா?
இல்லை நல்ல வேலைப்பா நீ எதுவுமே செய்யலை.
ஆ
அப்ப எதுவுமே செய்யாம ஃபைவ் ஸ்டார் மட்டும் சாப்பிட்டுட்டு இருந்தா எல்லாம் நடந்துருமா?
ஆ
என்ன இருக்குன்னு கேட்குறேன்.
இன்னொரு விளம்பரம் நான் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நான் பார்த்துருக்கேன். கலா, இந்த வாட்டி நீ ஃபஸ்ட் ரேங்க் வாங்க மாட்டான்னு நினைக்கிறேன். I don't care. First mark வாங்கலைன்னா I don't care. அதிகமாக சாப்பிட்டா குண்டாயிடுவ. அதுக்கும் அந்த பொண்ணு I don't care. அடுத்தால சொல்லுவான், கலா என்ன உன் முகத்தில் முகப்பரு? ஆ முகப்பருவா? Fair and lovely. அப்போ படிக்காட்டாலும் பிரச்சனை இல்லை, சாப்பிடாட்டாலும் பிரச்சனை இல்லை, ஃபேர் அண்ட் லவ்லியே கரெக்டாக போட்டுரு. இது தானே சொல்ல வராவன். இதுதான் விளம்பரம் அன்னைக்கு.
அப் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல இந்த லிரில் சோப்புக்கு ஒரு விளம்பரம் வரும், பார்த்துருக்கீங்களா?
இந்த லிரில் சோப்பில் ஒரு பிள்ளை தொங்கி தொங்கிக்கிட்டு வருவ பாத்தியா?
ஆனா உண்மையில நடுவர்களே, அந்த லிரில் சோப்பு விளம்பரத்தை பார்க்கறதுக்காகவே நிறைய தாத்தா மாரும் உண்மையில அந்த விளம்பரத்துக்காக நிறைய பேர் இருக்காங்க.
ஆ ஆ
அந்த விளம்பரத்தை நாம ஒரு பெண்ணோ ஒரு குழந்தையோ அந்த விளம்பரத்தை பார்க்க முடியாது.
ஆ
அந்த அளவுக்கு ஒரு ஆபாசமான ட்ரெஸ் அந்த விளம்பரத்துல வரும்.
ஆ
ஏன் சினிமாவில் மட்டும்தான் நீங்க சொன்னீங்கல்ல கதைக்காக நடிக்கல சதைக்காக நடிக்கிறாங்கன்னு சொல்லி, இன்னைக்கு விளம்பரங்களே சதையை காட்டி தாங்க நடிக்கப்படுகிறது.
இல்லை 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 கொஞ்சம் உற்று நோக்கினால் இன்னைக்கு சினிமாவை விட விளம்பரங்கள் ரொம்ப ஆபாசமாக இருந்துட்டுருக்கு. அதான் உண்மை. ஆ
டைம் பாஸ் ஆகலைன்னு வைங்களேன், உடனே நம்ம டிவியை தான் ஆன் பண்ணுறோம் இல்லையா?
ம்
இப்போ நிறைய பேர் நியூஸ் பார்ப்பாங்க.
ஆ
ஏங்க இன்னைக்கு வேற எல்லா இதையும் விடுங்கங்க, செய்திகள் முதல்ல உண்மையா இருக்கா?
ஆ ஆ
இன்னைக்கு நியூஸ் பார்க்குறோம்ல, அந்த செய்திகள் உண்மையா இருக்கா?
ஆ
எத்தனை சேனல் செய்திக்காக எத்தனையோ சேனல் இருக்கு.
ஆ
இப்போ நீங்க ஒரு சேனலை திருப்புனீங்கன்னா அதுல ஒரு விதமா இருக்கும், இன்னொரு சேனல் போனீங்கன்னா அதுல ஒரு விதமா இருக்கு.
ஆ ஆ
எந்த ஒரு நியூஸ்லயாவது உண்மை இருக்கா நடுவர் அவர்களே?
இன்னைக்கு செ செய்தி சேனலுங்க கூடியது உண்மையெல்லாம் சொல்ல மாட்டான். சேனல் எப்படி இருக்குது செய்தி சேனல்லாம்? ஆளுக்கு ஒரு சேனல், ஜாதிக்கு ஒரு சேனல், மதத்துக்கு ஒரு சேனல், அவன் அவன் கட்சிக்கு ஒரு செய்தி சேனல், அவன் அவன் ஊருக்கு ஒரு செய்தி சேனல். இதுதான். அப்போ அவன் என்ன செய்தியை உண்மையை சொல்லுவான்? ம்
அதுலயும் இன்னைக்கு தொலைக்காட்சியில இன்னொரு நிகழ்ச்சி இருக்கு, முக்கியமான நிகழ்ச்சி, நம்ம பிக் பாஸ்.
ஆ ஆ நம்ம ஆள் அவர்.
ஆமா, பிக் பாஸ் நம்ம கமல் சார் வருவாங்க.
இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ, காலேஜ் டீனேஜ் பெண்கள் எல்லோர்க்கும் என் மீது கண்கள், இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ. ஆ
ஆனா அந்த பிக் பாஸ்ல வரக்கூடிய அத்தனை நடிகர் நடிகைகளுமே நீங்க பாத்தீங்கன்னா சின்ன திரையா இருக்கட்டும் வண்ணத்திரையா இருக்கட்டும், அவங்க நடிக்கிற கதாபாத்திரம் எல்லாமே அவங்கள மாதிரி நல்லவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நடிக்கிறாங்க.
ஆ ஆ நீங்கள் போயிருக்கீங்க எப்படி தானே?
உள்ள வந்து பாத்தீங்கன்னா நான் போகலை இன்னும், என்ன கூப்பிடட்டுன்னு வைக்கிறேன், ஆனா கூப்பிட மாட்டேங்கிறாங்க
வேற அப்படியே நான் கமலஹாசன் கூட வண்ணத்திரையில் இருக்கிறது வரையும் நல்லா தான் இருந்தார். சினிமாவில் இருக்கிறது வரைக்கும். சின்ன திரையில் வந்தார்.
நடுவர் அவர்களே. ஆ
இன்னும் என்ன இல்லாமல் ட்ரெஸ் எல்லாம் போட்டு வராரு சில நேரம் பார்க்கும்போது.
ட்ரெஸ் அவரு போடுறதா நல்லா இருக்குங்க.
ஆ
ஆனா அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கவங்க ட்ரெஸ் போடுவாங்கன்னு பாருங்க.
ஆ
அதாவது என்னதான் ஒரு அது ஒரு நிகழ்ச்சின்னு தெரிஞ்சாச்சு, இந்த நிகழ்ச்சிக்காக தான் நீங்க டிவிக்குள்ள வந்தாச்சுன்னு தெரிஞ்சாச்சு.
ஆ ஆ
அப்புறம் எதுக்கு அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸு, வீட்டில் இருக்கிற மாதிரியே ஒரு ட்ரெஸ்ஸு, அதை கூட நம்மளால பார்க்க சகிக்க முடியலையே.
ஆ ஆ அதை அதையும் நிறைய தாத்தா மாதிரி தான் இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அந்த
அதாங்க விஷயம்.
இல்லை அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க.
ஆ
எதுக்குன்னு கேட்குறேன், அதுல என்ன கருத்து இருக்கு? இந்த சமுதாயம் முன்னேற மாதிரி ஏதாவது கருத்து சொல்றாங்களா?
என்ன கருத்து? ம் அது என்ன
கிடையாதுங்க. ஆனா சும்மா இருக்கவங்களை கூட்டிட்டு வந்து நாங்க மூணு லட்சம் தாரோம், ஐம்பது லட்சம் தாரோம், இருபத்தஞ்சு லட்சம் தாரோம்னு சொல்லி சும்மா இருக்கவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறான். உழைக்கிறவங்களுக்கு சம்பளம் இருக்கா அன்னைக்கு?
இருக்கா? நாளைக்கு நாளைக்கு ஒரு காலத்தில் உங்களை பிக் பாஸுக்கு கூடலாம்.
என்ன கூப்பிடண்டா
நீங்கள் இப்படி அதிகபட்சமாக பேசிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் கூப்பிட மாட்டானோ பார்த்துக்கிடுங்க.
நடுவர் வேற ஒண்ணும் இல்லைங்க. இப்ப நம்மளுக்கு சுதந்திர தினம் வரும், குடியரசு தினம் வரும்.
ஆ ஆ
இதுலலாம் நிகழ்ச்சியில நம்ம டிவியில வந்து சிறப்பு நிகழ்ச்சிகள் நிறைய போடுவாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஆ
நம்ம பட்டிமன்றத்தை பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சேனல்ல ஒரு பட்டிமன்றம் இருக்கும்.
ஆமாம்.
ஆனா மற்றபடி சுதந்திர தினம் குடியரசு தினம்னா என்ன நிகழ்ச்சி போடணும்?
ஆ ஒரு சுதந்திர போராட்ட தியாகி,
என்ன நிகழ்ச்சி போடணும்? ஆ ஒரு சுதந்திர போராட்ட தியாகிய ஒரு பேட்டி எடுக்கிற மாதிரி, இல்லை நம்ம நாட்டுக்காக பணிபுரிஞ்ச நம்முடைய இராணுவ வீரர்களை ஒரு போ பேட்டி எடுக்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சியை போட்டால் அது நல்லதுன்னு நான் சொல்லுவேன்.
ஒரு ஆ
ஆனால் எங்கேயோ உள்ள ஒரு நடிகை அவளையும் கூட்டிகிட்டு வந்து அவள் வந்து அப்படி காலுக்கு மேலே கால் போட்டு ட்ரெஸ்ஸை பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே நம்ம பார்க்க முடியாது, அவைய காலுக்கு மேலே கால் போட்டு.
ஆக்சுவலி ஆ நீங்கள் என்னைக்கு பிறந்தீங்க? அவள் பிறந்ததுக்கும் சுதந்திர தினத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? ஓகே, கூட்டு வச்சு நீங்கள் என்னைக்கு பிறந்த, உங்களுக்கு எத்தனை வயசு ஆயிடுச்சு? நாற்பது வருஷமாக இருபது வயசில் தான் இருந்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்க. அன்னைக்கு ஒரு டைரக்டரும் நடிகையும் சந்திச்சாங்க.
ம்
நடிகை டைரக்டரை பார்த்தோன்னே கோவப்பட்டுட்டாங்க.
ம் ம்
என்ன சார் நீங்கள் எனக்கு கல்யாணத்துக்கு மேரேஜுக்கு வராமல் போயிட்டீங்க? உடனே தான் அவர் சாரிம்மா சாரி, அடுத்த கல்யாணத்துக்கு கண்டிப்பாக வந்துடுவேன் அப்படின்னு. உடனே தான் அந்த நடிகை, இப்படி தான் சார் போன கல்யாணத்துக்கும் இப்படி தான் சொன்னீங்க, அதுக்கு முந்தின கல்யாணத்துக்கும் இப்படி தான் சொன்னீங்க, ஒரு கல்யாணத்துக்கு வர மாட்டேங்கிறீங்க. இவங்கள தான் கூட்டு வச்சு டிவியில் சுதந்திர தினத்துக்கு பேட்டி எடுப்பு. இவங்க தான் சுதந்திரத்தை அனுபவிக்கக்கூடியவங்க. ஆக்சுவலி இந்த சுதந்திரத்தை கரெக்டாக அனுபவிக்கிறது யார் தான்?
யாரு?
இவங்க தான்.
இவங்க தான்.
இதனால தான் அவங்களுக்கு பேட்டி அங்கே ஓடுது சுதந்திர தினத்துக்கு.
நடிகையையும் நடிகரையும் பேட்டி எடுக்கிறதா சுதந்திர தினமா இல்லையா?
ஆ ஆ
அதுலேயும் தொலைக்காட்சியை பற்றி அழகா ஒரு கவிதை சொல்லியிருப்பார் ஒரு ஒரு கவிஞர்.
ஆ ம்
தொலைக்காட்சி அல்ல, இது தொல்லை காட்சி.
ஆ
தொலைநோக்கு சிந்தனைகள் எல்லாம் தொலைக்காட்சியில் தொலைந்து போனது.
தொலைத்தது. ஆ
ஆ தொலைநோக்கு சிந்தனைகள் எல்லாம் தொலைக்காட்சியில் தொலைந்து போனது. தொலைக்காட்சி நிகழ்ச்சி என்றாலே தொடைக்காட்சி இறைச்சியானது.
சே
தொலைக்காட்சி நிகழ்ச்சி என்றாலே தொடைக்காட்சி இறைச்சியானது.
ஆ
அறிவியலில் தேறியவள் இன்று சீரியலில் ஊறிவிட்டாள்.
ஆ
அறிவியலில் தேறியவள் இன்று சீரியலில் ஊறிவிட்டாள்.
ஆ
ஏரியலை ஏற்றி இறக்கி தன் ரியலையே மாற்றிவிட்டாள்.
ஆ
ஏரியலையே ஏற்றி இறக்கி தன் ரியலையே மாற்றிவிட்டாள்.
ஆ ஆ.
படிப்புக்கு வந்த சாதனம் இப்போது நடிப்புக்கு போனது. தகவலாய் திகழும் நூதனம் தரங்கட்டு போனதுன்னு சொல்லி ஒரு கவிஞன் எழுதியிருக்கான்னா, இன்றைய சமூகம் தடமாறுவதற்கும் தடுமாறுவதற்கும் பெரிதும் காரணமாக இருப்பது சினிமா அல்ல, போதைப் பொருள் அல்ல, அது தொலைக்காட்சியே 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 என.